ஓம் வாராகி தாயே போற்றி, அன்னை வாராகி தாயே போற்றி, அழகு வாராகி தாயே போற்றிங்க. இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி தேவியை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்றவங்களுக்கு தான் அங்கே ரொம்ப பெரிய விஷயமாயிட்டு இருக்குது. ஏன்னா ரொம்ப பேருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவியை வழிபாடு செய்யணுன்ற ஆசை மனசுல ரொம்ப இருக்கு. ஆனால் அதை வந்து ஒரு சிலரால் அவங்க அதை தயங்கி தயங்கி நிற்கிறாங்க, சொல்ல முடியல. தேவியை வைக்கணுன்ற ஆசை இருக்கிறவங்க கூட வெளியே சொல்ல மாட்றாங்க. எதுவும் கிடையாதுங்க. தேவியை வைத்து நீங்க வீட்டில் வழிபாடு செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. தேவிக்கு தனியான ஒரு பூஜை ரூம் இருக்கணும், தனியாவே அவளை வைத்து வழிபாடு செய்யணும். அனைத்து தெய்வங்கள் கூட வைக்கக்கூடாதுன்றதெல்லாம் தப்புங்க. ஏன்னா என்னுடைய பூஜை ரூம்ல நீங்க பாத்தீங்கன்னா நான் எல்லா தெய்வங்களும் வைத்து தாங்க நான் வழிபாடு செய்யறேன். வராகி அம்மனே தனியா வைக்கணும், அவளே நம்ம தனியா பார்க்கணும், வேறு தெய்வங்களே நம்ம தனியா பார்க்கணுன்றதெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா வராகி தேவியை நாம வழிபாடு செய்யும் போது அனைத்து தெய்வங்களும் ஒன்றுதான் இல்லைங்களா? இப்ப அதனால நாம தேவியை நீங்க வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா நீங்க வீட்டுல படம் வைத்து வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். மன குழப்பத்தோட வழிபாடு செய்யறது வேண்டாம். நீங்க தேவியை தாராளமாக வீட்டுல வைத்து வழிபாடு செய்யலாம், ஒரு இதுவும் கிடையாது. நீங்க அவளுக்கு இதுதான் வைக்கணும் நெய்வேத்தியம், அதுதான் வைக்க வேண்டும் நெய்வேத்தியம்ன்றதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் பானகம், இதை வைத்தே நீங்க தேவியை நீங்க எல்லாம் நாம வீட்டுல ரெடி பண்ணி பூஜைலாம் எப்படியுமே அன்றாட நாம எல்லா தெய்வங்களுக்கும் பண்ற மாதிரி இவளுக்கு ஒரு அழகான ஒரு விளக்கு ஏற்றி அம்மனுக்கு எப்படியோ பூஜைலாம் நம்ம பண்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி நீங்களும் தொடர்ந்து இவளை பூஜை பண்ணிட்டு உங்களை அன்றாட வாழ்க்கையாகட்டும் உங்களை அன்றாட வேலைகளாகட்டும் நீங்க தொடரலாம். தேவியை நீங்க கண்டிப்பா வீட்டுல வழிபாடு செய்யுங்க. தேவியை வைக்கிறதுனால என்ன ஒரு பலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம அனைவருக்குமே ஒரு பாதுகாப்பு தாங்க. பாதுகாக்கும் தாய் வராகி தேவி. ஏன்னா நீங்க அவளை நம்பிக்கையோடு நீங்க பூஜை பண்றீங்க, என்னை வீட்டுல நீ அழைச்சிட்டு வந்துட்ட அப்படின்னு அந்த தேவியே நினைத்து வீட்டுல கண்டிப்பா உங்களுடைய வீட்டு வாசப்படியாண்டியதாவங்க தேவி நமக்கு காவல் துணையா இருப்பா. தேவியை நீங்க கண்டிப்பா வீட்டுக்கு அழைச்சிட்டு வாங்க, வீட்டுல படம் வைத்து வழிபாடு செய்யுங்க. எந்த ஒரு பிர பிரச்சனைன்றதே கிடையாதுங்க. நம்பிக்கைன்றது முக்கியம் இல்லையா? தேவியை நீங்க வீட்டுல வைத்த பிறகு உங்களுக்கு என்னென்ன அடுத்தடுத்த கெட்ட கெட்ட நிகழ்வுகள் நடக்கிறது, யாரு மூலியமா நடக்கிறதுன்றதெல்லாம் எல்லாம் உங்களுக்கு தேவி வழிகாட்டி கொடுத்துருவா. சரிங்களா? நினைக்காத காரியங்கள் கை கூடி வரும், அடுத்தடுத்த நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கும். அதனால தேவியை நீங்க வீட்டுல படம் வைத்து வழிபாடு செய்யலாம். வீட்டுல நீங்க அம்மனை வைத்து விட்டீர்கள் என்றால் அம்மன் நமக்கு வாசப்படியாண்டியதாங்க நமக்கு காவல் துணையா இருப்பா. அதனால நீங்க தேவியை பார்த்து யாரும் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க. தேவியை நீங்க வீட்டுல வைத்து தாராளமாக வழிபாடு செய்யுங்க. நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க, சந்தோஷமாக வழிபாடு செய்யுங்க, குஷி குஷியா வழிபாடு செய்யுங்க. ஏன்னா சந்தோஷமா சிரிச்சுட்டு அம்மனை பார்த்து நம்ம வழிபாடு செஞ்சோம்னாலே தேவி எங்கேயுமே போக மாட்டாளே, நம்ம வீட்லயே இருந்துருவாளே. ஆமா, அவளுக்கு அந்த சந்தோஷமான முகம், நல்ல ஒரு முக ஒரு ஒரு புத்துணர்ச்சியோட நீங்க தேவியை நீங்க வர்ணிச்சு அழகா பார்த்து குழந்தைகிட்ட பேசுற மாதிரி நீங்க பூஜை பண்ணிட்டீங்கன்னா போதுங்க. தேவி உங்க வீட்டிலேயே தாங்க இருப்பா. படம் வைத்து வழிபாடு செய்யுங்கள். அனைவரும் தேவியை படம் வைத்து வழிபாடு செய்யலாம். யாரும் தேவியை பார்த்து பயப்பட வேண்டாம். அவ பார்க்க தான் அப்படி இருப்பா. உங்களுடைய வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்ட்ட நீங்க எப்படி பேசுவீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு மனசுல எதனா ஒரு கஷ்டம், ஒரு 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 விதமான வேதனைகள்ன்றவங்க கண்டிப்பா நீங்க தேவியை பார்த்து உங்களுடைய குழந்தைங்கிட்ட எப்படி பேசுவீங்க அந்த மாதிரி பேசுங்க. அடுத்தடுத்து தேவி உங்ககிட்ட பேசுவாங்க, கண்டிப்பா பேசுவா. வீட்டில் நீங்க தேவி படம் வைத்து வழிபாடு செய்யுங்கள். தாராளமாக செய்யலாங்க. கண்டிப்பா நீங்க வைத்து வீட்டில் வழிபாடு செய்யுங்க. அதுக்கான பூஜைகளை செய்யுங்க. சுத்த பத்தமாக நாம் இருந்து தேவியை வழிபாடு செஞ்சாலே போதும். நம்பிக்கையோட பூஜை செய்யுங்க. வீட்டில் யார் யாரெல்லாம் வராகி தேவி படம் இல்லையோ அனைவரும் தேவியை வைத்து வழிபாடு செஞ்சால் மிகவும் நன்றி, நல்லதாகவே நடக்கும். உங்கள் வீட்டில் எல்லாமே கைகூடி வரும். வராகி தேவி படம் வீட்டில் வைத்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஓம் வாராகி தாயே போற்றி.